ஹேண்ட்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போதைக்கு இந்த நடைமுறை தலையிட முடியாது, ஏன்னா தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஆட உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம். உச்ச நீதிமன்றத்துக்கு போனா தேர்தல் கமிஷன் ஒரு பதில் சொல்லுது, இப்படி எல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா மக்களுக்கு தேர்தல் மேல சந்தேகம் வந்து யாரும் ஓட்டு போட வர மாட்டாங்க அப்படிங்க. இவர்களால் அரசியல் களத்தில் என்ன நடக்க போகிறது என்பதை தீர்மானிக்க முடியும் என்பது உண்மை என்றால், நான் பிரசாந்த் கிஷோர் நோக்கி கேட்கிற கேள்வி, நீ எதுக்கு நிதிஷ்குமார் கட்சியில சேர்ந்த, அதுக்கப்புறம் பாதியில ஓடி வந்த? காசுக்காக பணி அமர்த்தப்பட்டு பணி செய்தால் உங்க பணி அத்தோட முடிஞ்சு போச்சு.
congress ஐ பொறுத்தவரை.
யாரா இருந்தா, நான் சொல்றது யார சொல்றீங்க நீங்க?
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு அலீம் புகாரி அவர்கள். வணக்கம் சார். amithsha அவர்கள் வந்து ரீசெண்டா ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதாவது ragulghandhiயும் அகிலேஷ் யாதவும் பாத்தீங்க அப்படின்னா வாக்கு எந்திரங்கள் மேல குற்றச்சாட்டு வைக்க முன் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல் முதலில் வரலாற்றில் வாக்கு எந்திரத்தின் மீது குற்றச்சாட்டு வைத்தது எல் கே அத்வானி, பாஜக.
ம்
எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு ஆதரவாக சமீபத்திலே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தந்த போது, பேலட் எல்லாம் போக முடியாது, விவிபேட் ஸ்லிப்லாம் தர முடியாது என்று தேர்தல் ஆரம்பித்த நேரத்திலே வந்து பிரச்சாரத்துல வந்து அந்த நேரத்துல வந்து தீர்ப்பு தந்த போது எதிரிகளுடைய சதிகள் எல்லாம் சுக்குநூறாக நொறுங்கி விட்டது, இது எனக்கு கிடைச்ச வெற்றின்னு சொன்னது யாரு?
ம்
நரேந்திர
வரலாறே தெரியாம தான் amithsha பேசுறாரு அப்படின்னு.
narendramodi அதைத்தானே சொன்னாரு. நான் இதை யார் சொல்லிட்டு இருக்கிறேன்? தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் எனக்கு என்னுடைய நினைவு சரியா இருந்தால் ராஜஸ்தான் அல்லது பீகாரிலே எதிரிகளுடைய சதிகள் எல்லாம் சு யோ இவிஎம் மிஷினுக்கும் எதிரிகளுடைய சதிக்கும் என்ன சம்பந்தம்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப நீங்கள் என்றைக்கு இப்ப அதை விட்டுருவோம், எல் கே அத்வானி தான் முத முதல்ல எதிர்த்தாருங்கிறத விட்டுருவோம்.
ம் ஓகே.
இவிஎம்க்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வருகிற போது அது எனக்கு சாதகமான தீர்ப்பு, எதிரிகளுடைய சதி அதனால் முறியடிக்கப்பட்டு விட்டது, இது நமக்கு கிடைத்த வெற்றி என்று நீங்கள் கொண்டாடும் போது அந்த இவிஎம் மிஷினை நாங்கள் சந்தேகிக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ம்
Form seventeen C seventeen C form ஒன்று இருக்கு.
ம்
ஓட் டர்ன் ஓவர் எவ்வளோ ஆயிருக்குது ஒரு ஒரு பூத்துல அப்படின்னு பார்த்து ஒவ்வொரு கேண்டிடேட்டினுடைய பூத் ஏஜென்ட்டுக்கும் ஒரு காப்பியை கொடுத்துட்டு அந்த ஒரிஜினலை ஸ்ட்ராங் ரூம்ல வச்சிருவாங்க.
ம்
ஒரிஜினலை அப்போ ஒருத்தர் வந்து இப்போ ஒரிஜினல் வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்போ இதுல உங்களுக்கு வந்து அதுல எல்லா டீட்டெயிலும் இருக்குது. ஓட் ஃபார்ம் செவன்டீன் வந்து சப் கிளாஸ் ஒன்னு இருக்குது, சப் கிளாஸ் டூ இருக்குது. ஒவ்வொரு பூத் வைஸா உமன் எத்தனை பேர் போட்டாங்கன்றதும் அதுல இருக்கு.
ம்
ஒவ்வொரு பூத் வைஸா எவ்வளவு ஓட்டிங் போலிங் ஆயிருக்குன்றதும் தெளிவா அதுல இருக்குது.
ம்
அறுபது பர்சன்ட்னு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் election பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சு அபிஷியலா வந்து அறிவிக்கிறாங்க election கமிஷன்.
ஓகே.
பதினோரு நாள் கழிச்சு அறிவிக்கிறாங்க.
ம்
உங்ககிட்ட தான் ஃபார்ம் செவன்டீன் சி ஃபார்ம் இருக்கு, ஃபார்ம் செவன்டீன் சி இருக்கு, அது தெளிவா இருக்குல்ல, அதை அப்படியே உங்க வெப்சைட்ல போட்டு விட்டுற வேண்டியது தானேன்னு கேட்டாங்க.
ம்
இது சிம்பிளான கொஸ்டினே இல்லையா?
ரொம்ப இலகுவான கேள்வியா இல்லையா அது?
ஆமா.
இதுக்கு நீதிமன்றம் போறாங்க. ஏன்னா நீ பதினோரு நாள் எடுத்துக்கிற அதை வெளியிடுறதுக்கு. அட அது மட்டும் தான் பிரச்சனையா அப்படின்னா அடுத்து செகண்ட் பேஸ் election முடிஞ்ச உடனே நாலு நாள் எடுத்துக்கிற அதை வெளியிடுறதுக்கு.
அந்த டைம் டியூரேஷன் எதற்காக?
ஆனா அது கூட பிரச்சனை இல்ல, டைம் டியூரேஷன் கூட பிரச்சனை இல்ல. அறுபது பர்சன்ட் ஓட்டிங் ஆயிருக்குங்கிறீங்க நீங்க, நீங்களே உங்க வெப்சைட்ல அறிவிக்கிறீங்க அறுபத்தி ஆறு சதவீதம்னு.
ம்.
இப்ப நான் வந்து ஓட்டிங் மிஷின் சந்தேகப்படுவேன்னா சந்தேகப்பட மாட்டேன்.
இது வந்து முழுவதுமா மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல்.
ஆனா உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம்.
ம்.
உச்ச நீதிமன்றத்துக்கு போனா தேர்தல் கமிஷன் ஒரு பதில் சொல்லுது. வரலாற்றுல கவுண்டமணி சார் சொல்ற மாதிரி தஞ்சை தஞ்சாவூர் கல்வெட்டு பக்கத்துல இது எழுதி வச்சு உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு பதில். இப்படி எல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா மக்களுக்கு தேர்தல் மேல சந்தேகம் வந்து யாரும் ஓட்டு போட வர மாட்டாங்க அப்படிங்கிற
இல்ல ப்ரூஃபோட தான் நாங்க கேள்வி கேக்குறாங்க.
அந்த ப்ரூஃபுக்கு அவங்க ஒரு பதில் சொன்னாங்க.
ம்.
ஆறு பர்சன்ட்லாம் இல்லைங்க, ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒரு டூ பர்சன்ட் இருக்குங்கிறான் கோர்ட்ல.
எவ்வளவு நாளும் அது தவறு தவறு தானே.
நீதிமன்றம் ஒரு பதில் சொல்லுது. அடுத்த பாயிண்ட் வர கேளுங்க. நீதிமன்றம் ஒரு பதில் சொல்லுது, கை ஏதாவது ஒரு வகையில வந்து கவர்மெண்ட் மிஷினரியை நம்புங்கப்பா அப்படிங்குது நீதிமன்றம். அதுக்கப்புறம் ஹேண்ட்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போதைக்கு இந்த நடைமுறை தலையிட முடியாது, ஏன்னா தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்போது மீண்டும் சொல்கிறார்கள் பத்து புள்ளி ஏழு லட்சம் சி செவன்டீன் சி ஃபார்ம் இருக்குது, இதை வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு பிரிச்சு போட்டா வெறும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஃபார்ம் தான் ஒரு ரிட்டர்னிங் ஆபீசருக்கு தர முடியும். இது கஷ்டம் கிடையாது. இல்ல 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 இது வந்து ஒர்க் ஃபோர்ஸ் ரொம்ப கஷ்டமாயிடுங்கிறது நீதிமன்றம்.
ம்.
அப்ப மீண்டும் மனுதாரர்கள் சார்பாக ஏடிஆர் சார்பாகவும் மஹுவா மைத்ரா சார்பாகவும் அபிஷேக் மனு சிங்வியும் துஷ்யந்த் தேவ் advocate டும் பேசுறாங்க. ஆனா இதை பிரிச்சு போட்டா வெறும் ஒரு ஒரு ரிட்டர்னிங் ஆபீசருக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஃபார்ம் தான் தர வேண்டியிருக்கும். இது ரொம்ப ஈஸி. ஒரு ரிட்டர்னிங் ஆபீசர் வந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஃபார்ம் தர முடியாதா? தர முடியாது. இதெல்லாம் பெருசு பிரச்சனை பண்ணாதீங்கப்பா, இப்போதைக்கு இது கிடையாது. தூக்கி மெயின் டேட் ஜூலை மாசம் போட்டு தூக்கி போட்டாச்சு. இப்போ நான் இந்த இவிஎம் சந்தேகப்படுவேனா பட மாட்டேன். சோ சந்தேகப்படுவதாலேயே தோற்று விடுவோம் என்பதல்ல. நாங்கள் ஆல்ரெடி எப்போ இந்த தேர்தல் களத்துக்குள் இறங்கினோமோ அப்படி இறங்கும் போது பாஜகவை மட்டுமல்ல தேர்தல் ஆணையத்தையும் சேர்த்துத்தான் எதிர்த்து இறங்கியிருக்கிறோம். எல்லா வகையிலும் நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் இந்த தேசத்தில் ஜனநாயகத்தை சீர்குலைப்பதற்கு.
ம்.
ஜனநாயகத்தை மிச்சம் மீதி வைத்து பாதுகாக்க வேண்டிய அமைப்புகளை சீர்குலைத்து விட்டீர்கள். இதை எல்லாத்தையும் சேர்த்துத்தான் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து தான் இறங்கி இருக்கிறோம். வெற்றி பெறுவோம். ஜூன் நாலில் நிச்சயமாக ஆட்சி அமைப்போம்.
இப்போ ஜூன் ஒண்ணு வந்து india கூட்டணி சார்பா ஒரு மீட்டிங் நடக்க இருக்கிறதா இருக்கு. அதுல வந்து எந்தெந்த மாதிரியான தலைவர்கள் வந்து கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, எல்லா கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்குவாங்க.
மம்தா பானர்ஜி வர முடியாது அப்படின்னு சொல்லி
அவங்க கூட்டணியிலே இல்லையே. நான் நான் ஜெயித்தால் ஆதரவு தர வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
ம்.
அவங்க கூட்டணியிலே இல்லையே. கூட்டணி தலைவர்கள் அவங்க வர முடியாதுன்னா அவங்க இந்த கூட்டணியின் பக்கமாக ஆர்வம் காட்டுவதனால் அழைப்பு தரப்பட்டிருக்கலாம். அந்த அடிப்படையில் அந்த அழைப்பை அவர் நிராகரித்திருக்கலாம்.
ம்.
அவ்வளவுதான். அவங்க தான் கூட்டணியிலே இல்லையே, தனியாக தானே நின்று இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா
ம். அதே மாதிரி இந்த மீட்டிங்ல வந்து பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறது ஒரு முடிவு எடுக்கப்படும் நினைக்கிறீங்களா?
தெரியல. அது வந்து அது ஹைகமாண்டு, ரெண்டாவது வந்து It maybe too early,
ம். ம்.
ப்ரீமெச்சூரா இருக்கலாம் அப்படி யோசிக்கிறது எல்லாம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் ragulghandhi இருக்கும்போது இந்த பேச்சு, இந்த கேள்விகளே தேவையில்லைன்னு தான் நான் நினைப்பேன். இந்த தேசத்தில்
இல்ல, ஆனா ragulghandhi அவர்கள் வந்து எந்த இடத்துலயுமே தான் வந்து ஒரு பிரதமர் வேட்பாளரா நிக்க போறேன்னு சொன்னதில்லை.
இல்ல, ஆனால் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதல்வரே வந்து பிரதமர் வேட்பாளர் ragulghandhi தான் சொல்லியிருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு முறை பொதுக்கூட்டத்துல.
ம்.
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் அவரை விட தகுதியானவர் யாருமே இல்லை. அதை எங்களுடைய முதல்வரே இங்க வந்து வழிமொழிந்திருக்கிறார் அப்படின்னும் போது இது இந்த கேள்வியே தேவையில்லாதது. மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை அறிவிக்கிறதுக்கு ஒரு தேதி வேணும், அவ்வளவுதான்.
ம், ம். இப்போ அதே போல பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் இப்போ ரீசெண்டா சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட பாஜகவுக்கு இந்த முறை வந்து வாக்கு சதவீதம் அதிகமாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பிரசாந்த் கிஷோர் என்பவர் யோகேந்திர யாதவ் மாதிரியோ அல்லது ஒரு இந்தியாவில் எத்தனையோ பேர் வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பணி செய்யக்கூடிய யாராவது ஒரு கருத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்.
உங்களுக்கு ஆயிரம் தான் திறமை இருந்தாலும், ஆயிரம் தான் நீங்க வந்து படித்திருந்தாலும், ஆயிரம் தான் களத்திற்கு நீங்கள் ஆட்களை அனுப்பி ஆய்வு செய்யக்கூடியவராக இருந்தாலும், பணத்தை பெற்றுக்கொண்டு முடிவுகளை மாற்றக்கூடிய ஒரு நிறுவனத்தை தான் நீங்க இத்தனை காலம் நடத்தியிருக்கீங்க.
ம்.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மக்கள்கிட்ட போய் இப்படி இந்த விஷயம் ஒரு விஷயத்தை எப்படி சேர்க்கணும், எப்படி சேர்க்கக்கூடாது. ஆயிரம் தான் தமிழகத்திலே திமுகவிற்கே அவர்கள் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஒரு பேச்சுக்கு, இதற்கு முன்னால் bjp க்கு அவர் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எல்லாமே பல நூறு கோடிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு வாங்கியதாகத்தான் நாம் இதுவரை தகவலாக பெற்றிருக்கிறோம்.
ம். ம்.
அப்படின்னும் போது இவர் சொல்ற கருத்தை நம்ம எப்படி பெருசா எடுத்துக்கிறது? என் பாயிண்ட் அங்கதான் நிக்குது.
ம்.
இப்போ நீங்க உங்களுக்கு வேலை கொடுத்தாங்கன்ற ஆர்வத்துல செய்யலாம், உங்களுக்கு வேலை கொடுக்கலங்கிற கோவத்துல செய்யலாம்.
ம். ம்.
ஸோ பிரசாந்த் கிஷோருடைய கருத்து முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு குப்பைக்கு சமமானது. அவர் காங்கிரஸுக்கு ஆதரவா சொன்னாலுமே நான் அதான் சொல்லுவேன். நான் இப்ப நான் எப்ப சொல்லிட்டு இருக்கேன், காங்கிரஸுக்கு ஆதரவா சொன்னாலுமே மற்றபடி கருத்தியலா உவமைகளா ஆட்சியை பற்றியோ கள நிலவரங்களை பற்றியோ சொன்னா அவருக்கு உரிமை இருக்கு, சொல்லலாம்.
ம். ம். ம்.
அதை பத்தி நம்ம டிபேட் பண்ணலாம்.
ம்.
தீர்ப்பு வந்து மக்கள் தீர்ப்பு இப்படிதான் இருக்கும்னு சொல்ற அளவுக்கு தகுதி படைத்த ஒரு தனிநபராக பிரசாந்த் கிஷோரை நான் பார்க்கவில்லை. அரசியலில் ஒரு தகுதி இழந்த நபர். அதனால்தான் நீங்க ஏன் வந்து நிதிஷ்குமார் கட்சியில தேசிய துணைத் தலைவர் பதவியிலிருந்து வெளியே வாங்க வந்தீங்கன்னு யாராவது கேள்வி கேட்க சொல்லுங்களேன் பிரசாந்த் கிஷோரை.
ம்.
அரசியலில் you are failure. இல்ல அவர் சரி வர மாட்டாரு, இல்ல நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் வரலன்னா, உள்ள போகும்போதே இது சரி வருமா வராதான்னு தெரியாத அளவுக்கு முட்டாளா தான் நீ உள்ள போயிருக்க.
ம்.
நான் கேட்கிற கேள்வி புரியுதா?
ம். ம்.
உன்னால கணிக்க தெரியல, அப்ப நீ எப்படி இதை கணிச்ச? லல்லுவுடன் அரசியல் பயணம் நமக்கு ஒத்து வருமா? இப்போ அருணோ அலிம்புகாரே கிடையாது இங்க உட்காந்துட்டு யோசிக்கிறதுக்கு. நீ தான் வந்து india முழுக்க பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், மிகப்பெரிய செஃபாலஜிஸ்ட் அல்லது மிகப்பெரிய அரசியல் வித்தகர், தேர்தல் வல்லுநர் அப்படிலாம் இருக்கும்போது சாதாரணமா ஒரு கட்சியில நம்ம சேர்ந்தா இந்த கட்சி உருப்படுமா உருப்படாதா, இல்ல நம்முடைய அரசியல் பயணம் நீடிக்குமா நீடிக்காதா என்பதையே ஆய்வு செய்ய முடியாத நீ ஒரு தேசத்தை தீர்மானிக்கும்.
ம்.
மற்றபடி பிரசாந்த் கிஷோரோட திறமை, அந்த திறமையை மதிக்கிறேன். அது அந்த த இடத்தில் உன்கிட்ட காசை கொடுத்தா நீ யாருக்கு என்ன ஒர்க் பண்ணுவ அது நமக்கு தெரியும், திறமையா ஒர்க் பண்ணுவ. மற்றபடி இதை கருத்து சொல்ற அளவுக்கு உனக்கு ஆற்றல் இருக்கு என்பது உண்மை என்றால் உன் அரசியல் பயணமே பாதியில முக்காவாசியில நின்று இருக்காது.
இல்ல இப்போ அதே போல congress வந்து இதற்கு முந்தைய காலங்கள்ல ஆட்சியில இருக்கும்போது இந்த மாதிரி காசு கொடுத்து யாரையும் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது இல்லைங்கிறீங்களா?
நான் தான் அந்த பாயிண்ட்டுக்கே வரலையே, ஆரம்பத்துல தெளிவா சொல்லிட்டேனே. காசுக்காக பணி அமர்த்தப்பட்டு பணி செய்தால் உங்க பணி அத்தோட முடிஞ்சு போச்சு.
congress ஐ பொறுத்தவரை.
யாரா இருந்தா, நான் சொல்றது யார சொல்றீங்க நீங்க? பிரசாந்த் கிஷோரை பத்தி கேள்வி கேட்டனா தான் நான் இதை சொல்றேன். அது பிரசாந்த் கிஷோரோ சுனிலோ யாரோ அவங்கெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னா பணம் பெற்றுக்கொண்டு யாராலையும் சும்மா அவங்களுக்குன்னு வாய் வயிறு இருக்குல்ல, அவங்க வச்சிருக்கிற ஒரு டீமுக்குன்னு வாய் வயிறு இருக்குல்ல, அப்ப எல்லாம் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க, அந்த ஒர்க்குக்கு அவங்க பணம் பெறுவாங்க, அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து ஐடியா கொடுப்பாங்க.
ம், ம். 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 ம், ம். ம்.
எல்லாராலையும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது.
ம்.
இன்னைக்கு சோசியல் மீடியாவுடைய பிரசன்ஸ் ரொம்ப இம்மென்ஸா இருக்கிறதுனால தான் ஸ்ட்ராட்டஜிஸ்டுடைய தேவை ஏற்படுது. மற்றபடி strategist are are not difference makers. அவங்க வந்து பெரிய மேஜிக்லாம் பண்ணிட மாட்டாங்க.
ம்.
அவங்க வந்து இப்ப ragulghandhiங்கிற ஒரு நபரால அல்லது கட்சிக்குள்ள இருந்து பணி செய்யற எல்லாராலையும் இந்த குறிப்பிட்ட சோசியல் மீடியா அது மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு விஷயத்தை சேர்க்கறதுக்கான பணியை செய்ய முடியாதுன்னும் போது ஆட்டோமேட்டிக்கா டெக்னா டெக்னாலஜி வளர வளர அங்க சில பேருடைய கட்டாயங்களும் தேவைகளும் வந்துருது.
ம்.
அப்படி வந்து அவங்களுடைய ரோல் பிளேங்கிறது அவ்வளவுதான் சொல்ல வர்றேன். அதை மீறி இவர்களால் அரசியல் களத்தில் என்ன நடக்க போகிறது என்பதை தீர்மானிக்க முடியும் என்பது உண்மை என்றால், நான் பிரசாந்த் கிஷோர் நோக்கி கேட்கிற கேள்வி, நீ எதுக்கு நிதிஷ்குமார் கட்சியில சேர்ந்த, அதுக்கப்புறம் பாதியில ஓடி வந்த, உனக்கு அவ்வளவு திறமை இருக்குது அப்படின்னா ஏன் சேர்ந்த, ஏன் வெளியே வந்த?
ம்.
இல்ல இல்ல நான் போனேன், அவர் சரியா வரல. அப்ப சரியா வருவாரா வரமாட்டாரான்னு உனக்கு கணிச்சு சொல்ல தெரியல, அப்ப நீ ஒரு வேஸ்ட் தானே. இல்ல இல்ல அப்ப அவருக்கு திறமை இருந்தா ஏன் congress அவர் யூஸ் பண்ணிருக்கலாமா? திறமைக்கு எந்த இடத்தில் யூஸ் பண்ணுவாங்களோ அங்க யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கழட்டி விட்டுருவாங்க. இல்ல அப்படிலாம் அவருக்கு எல்லா இடத்துலயும் கணிக்க தெரியும்னா பிரசாந்த் கிஷோரை திமுக சேர்த்திருப்பாங்களே லாஸ்ட் டைமே, நீ வந்துருப்பா, நீ என்னைக்குமே எங்க அசட்டா இருந்துரு அப்படின்னு சேர்த்திருப்பாங்கல்ல.
ம்.
என்ன வேலையை உங்களால வாங்க முடியுமோ அந்த வேலையை மட்டும் தான் அவர்கிட்ட வாங்க முடியும். ஒரு பே ஒரு பேரரால வந்து சமைக்க முடியாது, ஒரு சமயக்காரால வந்து திருப்தியா சர்வ் பண்ண தெரியாது.
ம்.
அவரவர் அந்தந்த வேலையை தான் செய்யணும்.
இவ்வளவு நேரம் நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.